அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல் கௌசர் நீர் தடாகம் சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ் வழங்கிய அருட்கொடைகளில் அல் கௌசர் என்னும் நீர் தடாகம் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. அதன் சிறப்புகள் பற்றி ஏராளமான ஹதீஸ்கள் வந்திருக்கின்றன. இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கௌசர் என்பது கரைகள் இரண்டும் தங்கத்தாலும் அது செல்லும் பாதை முத்துக்கள் மற்றும் மாணிக்கம் என்பவற்றால் ஆன ஒரு நதியாகும். இந்த ஹதீஸ் திருமதியிலே பதிவு செய்யப்படுகிறது. அல் கௌசர் என்னும் நீர் தடாகம் மறுமை நாளில் அது மஹ்ஷர் பெருவழியில் வைக்கப்படும். அதற்கு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்தினர் வருகை தருவார்கள். இத்தடாகத்திற்கான நீரானது சுவனத்திலுள்ள கௌசர் நதியிலிருந்து வருவதால் இதற்கு கௌசர் நீர் தடாகம் என கூறப்படுகிறது. சுவனத்தில் உள்ள இரண்டு குழாய்கள் மூலம் இதற்கு நீர் ஊற்றப்படுகிறது என்று அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்படுகிறது. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல் கௌசர் என்னும் என் தடாகம் ஒரு மாத கால பயண துணை தூரம் பரப்பளவு கொண்டதாகும். அதன் நீர் பாலை விட வெண்மையானது. அதன் மணம் கஸ்தூரியை விட நறுமணம் வாய்ந்தது. அதன் குவளைகள் விண்மீன்கள் போன்றவை. யார் அதன் நீரை அருந்துவார்களோ அவர்கள் ஒருபோதும் தாகமடைய மாட்டார்கள் என அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ் இந்த கௌசர் நீர் தடாகத்தில் தண்ணீர் அருந்தக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் நம் குடும்பத்தினருக்கும் வழங்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.